Karthigai Deepa சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்து டாக்டர் வந்து செக்அப் பண்ணிகிட்டு இருக்காங்க. செக் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு என்னடி நீ ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் வந்து ஏமாற்றிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் கொஞ்சம் எனக்காக வந்து மாற்றி சொல்ல முடியுமா? உனக்காக எதுக்கு நான் மாற்றி சொல்ல முடியும்? எதனால் நீ இப்படி சொன்ன? எனக்கு அஞ்சு வருஷமாக வந்து உள்ளே எதுவுமே இல்லையா, அதனால் வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து தப்பாக பேசிட்டாங்க, அதனால தான் எனக்கு வேறு வழி தெரில, சின்னதாக பொய் சொல்ல ஆரம்பித்தேன், அது வளர்ந்து வளர்ந்து இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிது, எனக்கு என்ன சொல்கிறது சொன்னால் சுத்தமாக தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்கள்ட்ட ஐஸ்வர்யா வந்து பொய் மேலே பொய்யா பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் அபிராமி என்னோடய ஃப்ரெண்டு தான், அவங்கள்ட்ட என்னால் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ப்ளீஸ் ப்ளீஸுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல ஐஸ்வர்யா. என்னால் அபிராமிகிட்ட எந்த பொய்யும் சொல்ல முடியாதுன்னு அபிராமி அம்மா மாசா உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இதெல்லாம் கேட்கக்கூடாதான், இருந்தாலும் நான் ஆர்வமாக இருக்கேன் கேட்குறதுக்கு, எப்படி இருக்குது, எல்லாம் ஃபைன் தானே, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வந்து அப்படியே வந்து தலை குனிஞ்சிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா என்ன நீ இவ்வளோ பாட்டமாக இருக்க, என்ன ஏதுங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம அபிராமி அம்மா. டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலேங்கிற மாதிரி சொன்னோன்னே டாக்டர் எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. சொன்னோன்னே பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மாலேருந்து எல்லாரும். அப்போனா நீ என்கிட்ட இத்தனை நாள் பொய் சொல்லிக்கிறியான்னு சொல்லி கணத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. உடனே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அவங்க வந்து பேசுகிறாங்க, இது என்ன ஏரியான்னு தெரியும்ல, இங்கே இப்படியெல்லாம் நடந்துக்கூடாது, எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருங்க, அவள் ஏதோ சின்னதாக பொய் சொல்லிட்டா, என்னது சின்னதாக பொய் சொல்லிட்டாளா, இனிமேட்டு இவ வீட்டிலே இருக்கக்கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அவன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா வந்து அபிராமி அம்மா வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு இவன் நம்ம குடும்பத்துக்கெலாம் இருக்கணும் அவசியம் இல்லை, தேவையில்லை, இவளை அப்படியே கழிச்சு விட்டுறலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, நான் வீட்டுக்கு வந்துடுறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்த்தா இது எல்லாம் ட்ரீம் போல் வந்து தெரியுது. இப்போ தான் மருத்துவரையே பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா, ஆனந்து, ஒரு பக்கம் அபிராமி அம்மா. ஐயோ இதெல்லாம் கனவா நினவா, உள்ளே போனால் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. டாக்டர் வந்து உள்ளே வந்து கூப்பிட்றாங்க. செக் பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் நல்ல நியூஸ் வந்து சொல்கிறேன், இப்போ தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து காட்டுறீங்க, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. போய் பார்த்ததுக்கப்புறமேட்டு தான் அந்த இடத்துல டாக்டர் வந்து பார்த்து முடிச்சிடுறாங்க. வெளியில் வந்து நம்ம அபிராமி அம்மாவும் அருணும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடி நீ இப்படிப்பட்ட காரியம்லாம் பண்ணி வச்சிட்டு இருக்க, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு தெரில, சின்னதாக ஆரம்பிச்சது இப்போ இங்கே வந்து நிற்கிது, நீங்கள் தான் வந்து எனக்காக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நானாக உனக்காகலாம் பேச முடியாது. உடனே நர்ஸை வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. நர்ஸு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கெஞ்சுறாங்க. நர்ஸு வந்தோன்னே அமைதியாகிடுறாங்க. உடனே வந்து நீ வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற அபிராமி அம்மாவையும் அருணையும் கூப்பிடுமா, சீக்கிரம் வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுவாக இருந்தாலும் ஃபுல் ஸ்டாப் வச்சே ஆகணும், நீ ஃபுல் ஸ்டாப் வைக்காமல் விட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் இது வளர்ந்து வளர்ந்து பெருசாக வந்து பிரச்சனையை வந்து ஆக்கிக்கிட்டே இருப்ப, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மருத்துவர். உடனே என்ன பண்ணு எது பண்ணு தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு பொருளை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எனக்கு ஃபேவராக வந்து சொல்லணும், சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நான் இங்கேருந்து போயிடுவேன், நீங்களே பார்த்துக்கோங்க, அந்த பாவம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஐஸ்வர்யா செக் பண்ணவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அருணும் நம்ம அபிராமி அம்மாவும் உட்காடுறாங்க. என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியலையே மருத்துவரே, இப்போ வந்து பார்க்கணுமே அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து சாதகமாகவே சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ரியா வந்து கால் பண்ணுறாங்க அவங்களோட ஹஸ்பண்டுக்கு. கோயில் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அதே கோயிலில் தான் நம்ம மீனாட்சியும் மைதிலியும் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல கோயிலை வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. இவ்வளவும் வந்து ஆனந்த கல்யாணம் பண்ணது எல்லாமே வந்து ட்ராமா தான், சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் அந்த இடத்துல நம்ம ரியா வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க ஆனந்த். அதோட இதுதான் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பிரேக் பாயிண்ட் உடைய போகுது. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ட்ராக் வந்து கொண்டு போகிறாங்க. அப்படியே வந்து ரியா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு. எங்கடா இருக்க, உன் மேலே நான் கோவத்தில் இருக்கேன் ரியா, முதல்ல நான் இங்கே தாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாமி பேர் சொல்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் நிற்கிறேன்னு சொல்லிடுறாங்க. நீ அங்கேயே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேர் வந்து நேருக்கு நேராக வந்து நிற்கிறாங்க. என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு தெரியாமல் அப்படியே ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கோயிலுக்கு வந்தால் மனசுக்கு வந்து லைட்டாக இயல்பாக இருக்குல்ல, ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை சுற்றி வந்து இருக்கறனால நம்ம மனசுக்கு அப்படி தான் தெரியுதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மைதிலியும் நம்ம மீனாட்சியும் அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டு இருக்கப்ப ரெண்டு பேர் வந்து நேருக்கு நேராக வந்து நிற்கிறாங்க. என்னடா இங்கே வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப தூரத்தில் இது எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் யார், இவங்க ரெண்டு பேரும் ஏன் இங்கே இருக்கா, ரியாவை பார்த்தாலே எனக்கு கோவம் வந்துக்கிட்டே இருக்குது, இவளை ஏதாவது ஒன்று பண்ணணும் தான் எனக்கு ஆர்வமாக இருக்குது, இரு அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இதை வச்சு ஏதோ க்ளூ கிடைக்குதா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சம்மந்தம்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து பிரமாதமாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.